முன்னாள் கபடி வீரர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். வி. ரமேஷ், ஒன்றிய பொருளாளர். கே. எஸ். செல்வராஜ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர். கே. எஸ். தங்க கருப்பையா, ஒன்றிய துணை செயலாளர். ஏ.வி.கே. தங்கவேல், ஒன்றிய பாசற செயலாளர். பி. பொன்னர், அதிமுக எக்ஸ் ஊராட்சி செயலாளர். நல்லாம்பிள்ளை, கிளை செயலாளர். குஞ்சான் சுப்பிரமணி, ஆடிமுத்தா நாகராஜ், மருவன் மணி, கட்டக்காளி ஆறுமுகம், VVK Muthu, S Perumal, Surakkapadi Muniyappan, Siruvan Jagajeevan, Chetty Thangavel விழா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முதல் கட்ட துவக்க நிலையில் அனைத்து ஊர் பொதுமக்கள், நல்ல உள்ளங்கள் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வளரேசு, ஏய், வளரேசு, இதில் வருதான்னு பாரு. செல்லில் வருதான்னு பாரு.
எங்களுக்கு மெடல் அன்பளிப்பு அளித்த வி. ஜெயசங்கர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வழங்கிய வளர்ந்தான் சின்னத்தம்பி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். வந்திருக்கும் அணியினர், வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து நுழைவுத் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உன் செல்லில் யூடியூப்ல நான் சொல்கிற மட்டும் டைப் பண்ணு, வருதான்னு பாரு. நான் சொல்கிறேன், அதை மட்டும் டைப் பண்ணு, வருதான்னு மட்டும் பாரு. பார்க்கணும். ஒருத்தர் ஒருத்தர் வராங்களே.
இதுல வருமா வராதா?
யூடியூப்.
சிறப்பு பரிசு ரூபாய் 1000 வழங்கிய மணிமாறன் முன்னாள் கபடி வீரர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முதல் கட்ட துணை வைக்க ஊர் நான்கு வரை பட்டாளர்கள் விழாமலைக்கு அழைக்கிறோம். மீண்டும் ஒருவரை ஆரம்பிக்கிறோம். முதல் கட்ட ஆட்டத்தை துவங்கி வைக்க ஊர் நான்கு வரை பட்டாளர்கள் விழாமலைக்கு வருமாறு அழைக்கிறோம். எங்களுக்கு இறுதி வரை ஒத்துழைப்பு தருமாறு காவல்துறை ஆய்வாளர் மணப்பாறை அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அது லிங்க் எடுத்து ஷேர் பண்ணுறியா?
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கும் அமைச்சர் கபடி கழக நடுவர்களை விழாமலைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அது இப்போ போட முடியாது.